காவேரி விஜய் ரெண்டு பேருமே இருக்காங்க. அங்கே கங்கா குமரன் ரெண்டு பேருமே வராங்க. வந்த உடனே பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்பட்டு கங்கா வராங்க. பின்னாடியே வராங்க. அக்கா அக்கா போகாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இல்லை இல்லை, நீ பேசவே பேசாத, நீ நல்லவளே கிடையாது, நீ பணத்துக்கு ஆசைப்பட்டவ தானே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இப்போ மட்டும் அப்படியே நல்லவ மாதிரி பேசுகிற, நீ பேசாத, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்க மாட்டுது அப்படின்னு கங்கா சொல்லிட்டு பயங்கர கோவமா அங்கேருந்து வராங்க. காவேரி அழுதுகிட்டே இருக்காங்க. அழாத காவேரி வீடு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கங்கா நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கூட நீ கேட்க மாட்டியா அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஏங்க என்னங்க சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, என்ன நடந்துச்சுன்னு உனக்கு ஏதாவது தெரியுமா? நீ எதுக்காக எப்போ பார்த்தாலும் காவேரி மேலே கோவப்பட்டுட்டே இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. அவள் என்னங்க பண்ணா, அவள் பணத்தை தூக்கிட்டு ஓடினால, அவ்வளோ பணத்தை தூக்கிட்டு ஓடிட்டு அதெல்லாம் தப்பு தானே, எங்களை பற்றி அவள் யோசிச்சு பார்த்தாளா, இன்னைக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே குமரன் சொல்கிறாரு, உனக்கு ஒன்று தெரியுமா, அந்த பணத்தை தூக்கிட்டு போனதே காவேரி கிடையாது, அந்த பணத்தை நான் தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே கங்கா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் தான் எல்லாமே பண்ணேன், அப்போ பணத்தை தொலைச்சிட்டு நான் எவ்வளோ கஷ்டப்பட தெரியுமா, அப்போ காவேரிக்கு மட்டும்தான் தெரியும், இந்த உண்மையை நீங்கள் வீட்டில் சொல்ல வேண்டாம், சொன்னால் அக்காவும் நீங்களும் சேர்ந்து பிரிஞ்சிடுவீங்க, அதனால் இதை எப்படியாவது சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணது காவேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பேக்கை ரோட்லேயே போட்டு ஓடி வராங்க கங்கா. அப்படியே ஓடி வராங்க. அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க காவேரி. பக்கத்தில் விஜய் உட்காந்துட்டு இருக்காரு. கங்கா வந்து அப்படியே கிட்ட நிற்கிறாங்க. பாருங்க உங்கள் அக்கா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. அக்கா நீ திரும்பி வருவேன்னு எனக்கு தெரியாதுக்கா, என் மேலே உனக்கு ரொம்ப கோவமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. பயங்கரமாக அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. அக்கா நீ ஏன்க்கா அழற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே முட்டி போட்டு கீழேயே அழறாங்க. அழாதக்கா அழாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்பா அப்படியே குமரனை பார்க்குறாங்க. நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன் காவேரி அப்படின்னு சொல்கிறாரு. என்ன உண்மைக்கா மாமா சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அப்பயும் அழுதுகிட்டே இருக்காங்க. நீ தான் பணத்தை எடுத்துகிட்டு நான் தப்பாக புரிஞ்சுட்டு உன்னை ரொம்ப மனசு கஷ்டமாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க. ஹக் பண்ணிட்டு தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்காங்க. அக்கா அழாதக்கா விடுக்கா. இல்லை காவேரி, உன்னை எவ்வளோ உனக்கு மனசு இருக்குது, ஆனால் நான் உன்னை புரிஞ்சிக்கவே இல்லை, நான் உன் கூட பிறந்த அக்கா, அப்போ கூட நான் உன்னை விட்டு கொடுத்து பேசிட்டேன், நீ கண்டிப்பாக இப்படி பண்ணியிருக்க மாட்டேன், நான் யோசிக்கவே இல்லை காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அக்கா விடுக்கா, முடிஞ்சு போச்சு, நீ எதுக்கு அதையே யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, என்னால் மறக்கவே முடியாது, உன்னை நான் கொஞ்சமாக திட்டியிருக்கேன், எத்தனை வாட்டி நீ வீட்டுக்கு வந்தாலும் உன்னை அவமானப்படுத்தி பேசியிருக்கேன், உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. சரி உட்காருக்கா, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, சரி உனக்கு என்ன வேணும், ஏதாவது சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா அதெல்லாம் நீ எதுவுமே பேசக்கூடாது, கண்டிப்பாக நீ ஏதாவது சாப்பிட்டு தான் போகணும், சரியா, எல்லாருமே சேர்ந்து நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நான் ஒரு நிமிஷத்தில் போயிட்டு உனக்கு நான் டீ கொண்டு வரேன், எல்லாமே நான் பண்ணுறேன், ஓகேவா மாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக இருக்காங்க. சாரிங்க உங்களை கூட நான் ஒரு மாதிரி கஷ்டமாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. சரி அக்கா நீயும் இங்கே இரு, நானும் இங்கே இருக்கேன், நான் இப்போ போயிடுவேன்க்கா, நான் இன்னும் ஒரு 2 நாளில் போயிடுவேன், நீ இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நானும் உடனே போகணும், நான் சும்மா வந்து ரெஸ்ட் எடுக்கலாம் தான் வந்தேன், அதுக்குள்ளே நீ இருந்ததுனால நான் திரும்பி போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. சரிக்கா நீ இங்கேயே இரு, சரியா, நம்ம 4 பேர் சேர்ந்து இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே கங்கா பயங்கரமாக சந்தோஷப்பட்டாங்க. குமரன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் காவேரி, எனக்கு உண்மையை சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. விடுங்க மாமா அதெல்லாம்.